Friends, welcome back to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு. அதுக்கு வந்து நான் வந்து பா கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். நான் என்ன ரேஷியோவில் வந்து ஊற வச்சுருக்கேன்னா, கால் டம்ளர் கடலப்பருப்பு, கால் டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுந்தம் பருப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் வந்து நைஸ் கொரகொரப்பான இதாக அரைக்கணும். அது எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு. இதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இதை வந்து ஒரு கொர கொரப்பான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பேனில் வந்து எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணும். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணுறேன். தக்காளி வந்து நான் ஒன்று தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை உங்கள்கிட்ட காமிக்கல. அந்த புளி கரைசலை வந்து இதில் ஊற்றினா தான் டேஸ்ட் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா அவங்க உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே மசிஞ்சிடும். வீட்டில் வச்ச குழம்பு மிளகாத்தூள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். கரைச்சி வச்சிருக்க புளி கரைச்சி ஊற்றுறேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும்.
மஞ்சத்தூள் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இது கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றணும். நான் வந்து தேங்காய் பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதில் ஆட் பண்ணோன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வர போகிறேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து ஊற்றுறேன். குழம்பு நல்லா கொதிக்கணும். இதுக்கு தேவையான உப்பு போடணும். அவ்வளோதான். குழம்பு கொதிச்சதும் உருண்டையை உருட்டி போட்டால் குழம்பு ரெடி. நான் அரைச்சி வச்ச பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டணும். இது ஒரு இடத்துல அரைய விடலை, நான் தான் அரைக்கிறேன். நான் காரம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றது. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நான் உருட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த உருண்டை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணு. கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லோ ஃப்ளேம் பண்ணிட்டிங்கன்னா சுவையான உருண்டை குழம்பு ரெடி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.